தந்தை, மகன், தூய ஆவியுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. நாங்கள் இன்று பொது காலத்தின் இருபத்தொராவது வாரத்தின் திங்கட்கிழமைக்குள் காலடி பதிக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே திருப்பாடல் ஆசிரியர் இறைவேண்டலோடு நாங்கள் பயணமாகுவோம். ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கிறார். ஆண்டவர் எங்கள் மீது விருப்பம் கொள்கின்றார். நாங்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும், எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், எந்தெந்த பொறுப்புகளில் எந்தெந்த அலுவல்களில் நாங்கள் ஈடுபட்டிருந்தாலும், என்னுடைய நிலையை அறிந்து என்னை படைத்த பரம்பொருளாகிய ஆண்டவர் என்னை தன்னுடைய பாதையிலே, அன்பின் பாதையிலே, இரக்கத்தின் பாதையிலே எங்களை அழைத்துச் செல்லுகின்றார். எங்கள் ஒவ்வொருவரையும் கண்ணின் கருமணி போல் ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து வழிநடத்தி வருகின்றார். தன்னுடைய இறை பராமரிப்பினால் என்னையும் உங்களையும் வழிநடத்தி வருகின்றார். இதுதான் ஆண்டவருடைய பேரன்பாக இருக்கிறது. இந்த பேரன்பின் மூலமாகத்தான் ஆண்டவர் எங்கள் மீது விருப்பம் கொள்கிறார். நாங்களும் எங்களோடு வாழ்பவர்களை ஏற்றுக்கொள்ளுவோம், அன்பு செய்வோம். எங்களோடு வாழ்பவர்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரால் எனக்கு கொடுக்கப்பட்ட சகோதரன் சகோதரி என்ற நிலையிலே நாங்கள் ஒவ்வொருவரையும் உற்று நோக்கி ஒவ்வொருவர் மீது நாங்கள் விருப்பம் கொண்டு ஒருவரை ஒதுக்காமல், ஓரங்கட்டாமல், விட்டுவிடாமல் எல்லோரும் கடவுள் எங்களுக்கு தந்த கொடைகள் என்பதை நாங்கள் மனதில் இருத்தி ஒருவர் ஒருவரை புரிந்து கொண்டு ஒருவர் ஒருவர் மீது விருப்பம் கொண்டு ஆண்டவருடைய பாதையிலே செல்ல நாங்கள் தயாராகுவோம். அன்னை மேரி மூலமாக இவருடைய பாதையிலே செல்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.